கிட்டத்தட்ட நாற்பத்தோரு நாள் விரதம், அறுபது நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு யாத்திரையாக போகிறது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமான அதிசயத்தை கொடுத்துருப்பார். இப்போ நம்ம இந்த பதினெட்டு படிகள் வந்து பதினெட்டு தத்துவங்களை குறிக்கக்கூடியது. எதை நம்பி அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி போக முடியாது. அதேமாதிரி கரிமலை மேடு வந்து ரொம்ப கடுமையான ஏற்றம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சுவாமியே சரணமையப்பா. இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதி அப்படின்ட்டாலே உங்களுக்கு வந்து சபரிமலைக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வாக ஆயிரும். கருப்பு ஆடை, நீல ஆடைகள் கட்டி நிறைய ஐயப்பமார்கள் இந்த காலங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு நாள் விரதம், அறுபது நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு யாத்திரையாக போகிறது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக இது வந்து நடைமுறையில் வந்துகிட்ருக்கு. இது வந்து சுவாமி நம்பியார் சுவாமி வந்து தான் இதை வந்து பிரபலப்படுத்தினார். அதுக்கப்புறம்தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு பயணம் போனாங்க. தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்கிறவர் தான் ஐயப்பனாக அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இப்போ தர்மசாஸ்தாங்கிறவர் முன்னொரு காலத்தில் வந்து சிவனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும், மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கும்போது அந்த மகாவிஷ்ணு மூலமாக அந்த ஐயப்பன்ற தர்மசாஸ்தா வந்து உருவானார். அதே வந்து இந்த கலியுகத்தில் வந்து kerala வில் உள்ள சேரன், அந்த சேர நாட்டில் வந்து அன்றைக்கு பாண்டிய மன்னனாக இருந்தவர்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்பொழுது அந்த குழந்தை வேணுங்கிறதுக்காக தவம் இருந்து இந்த குழந்தைய வந்து கண்டெடுத்தார். அந்த சபரிமலை போகிற வழியில் பம்பைங்கிற இடத்துல கண்டெடுத்தார். அப்படி கண்டெடுத்தவரை வளர்க்கும்போது அவருக்கே வந்து ஒரு ஆண் மகவு பிறக்குது. அந்த பிறக்கும்போது தன்னுடைய தாய் வந்து முறையாக ஒரு சில காரணங்கள்னால வந்து அந்த சபரிமலைக்குள்ள இருக்கிற ஐயப்பனை வந்து காடு வனவாசத்துக்கு போகிறதுக்காக, வனவாசத்துக்கு புலிப்பால் எடுக்கிறதுக்காக போகும்போது தான் அந்த சபரிங்கிற அம்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்து அந்த சபரிமலையில் வந்து இவர் வந்து ஐக்கியமாயிறார். இது வந்து சபரிமலையினுடைய வரலாறு. இப்போ இந்த ஐயப்பனுடைய அந்த அந்த சக்தி வந்து சொல்ல, அதாவது உணரத்தான் முடியும். அந்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து இன்றைக்கு வரைக்கும் சபரிமலையில் இருக்கிற அந்த சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்க குடும்பத்திலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமான அதிசயத்தை கொடுத்துருப்பார். இது மாதிரி எங்களுடைய அனுபவத்தில் நிறையா வந்து நாங்கள் சபரிமலைக்கு வந்து நான்லாம் வந்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து சபரிமலை யாத்திரை போயிட்டுருக்கிறேன். இந்த ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான அதிசயங்களை நாங்கள் காண்கிறோம்.
எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் எதுவுமே தெரியலை. அந்தளவுக்கு வந்து iyyappan ஒன்று வந்து ஐக்கியமாகிறது. அந்த பதினெட்டு படியில் அந்த பதினெட்டு படியில் நாங்கள் முன்னாடி போகும்போதெல்லாம் கல்லால் ஆன படி தான் இருக்கும். அது வந்து ஒரு குதிங்காலை வச்சு தான் மிதித்து போக முடியும். அவ்வளோ சின்ன படிக்கட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் வந்து தங்க கவசம் போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த பதினெட்டு படிகள் வந்து பதினெட்டு தத்துவங்களை குறிக்கக்கூடியது. நவக்கிரகங்கள் ஒன்பது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த பதினெட்டு படிகளுக்கு வந்து ஒவ்வொரு படிகளுக்கும் ஒவ்வொரு விதமான தத்துவத்தை குறித்து பதினெட்டாம் படியாகிய அந்த மோட்சகதியை, அந்த முக்தியை அடைவதற்கான அந்த கொடிமரத்தை பார்த்த உடனே நமக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு சிலிர்ப்பு வந்துடும். இப்போ நம்ம இந்த ப நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கிறவங்க மண்டல பூஜைக்கும், அறுபது நாள் விரதம் இருக்கிறவங்க மகர ஜோதிக்கும் போவாங்க. இந்த மகர ஜோதிங்கிறது தை ஒன்றாந்தேதி. இந்த சபரிமலைக்கு அப்படி போகிறதுல நமக்கு என்ன பெருசாக பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சபரிமலைக்கு போயிட்டு வந்தவங்களை பற்றி அவங்க கூட அனுபவத்தை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அதோட அருமைகள் தெரியும். மணி எடுத்துகிட்டு போய் நம்ம இருமுடியில் கட்டிட்டு போய் அங்கே வந்து அந்த மணியை கட்டுவாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளேயே ஒரு மணிகண்டனே பிறப்பார் அவங்க வீட்டில். இன்றைக்கும் நடக்குது. அதே மாதிரி அந்த காலத்துலெல்லாம் வந்து பாறை இடுக்குக்குள்ளே தான் நாங்கள் நடந்து போவோம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நடப்பாதைகளில் கல் பதிச்சு நடந்து போகிறதுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நிறைய மருத்துவ வசதிகள்லாம் செய்து கொடுத்து, குடிநீர் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து, எந்த விதமான இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய வசதிகள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆரம்ப காலத்தில் போனவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுவும் பெரும்பாதையில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அழுதா நதி வந்து திடீர்னு ம வெள்ளம் போகும், திடீர்னு வெள்ளம் நின்றும். எதை நம்பி அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி போக முடியாது. அதேமாதிரி கரிமலை மேடு வந்து ரொம்ப கடுமையான ஏற்றம். அந்த கரிமலை மேட்டில் தான் மகிஷே மகிழ்ச்சியை வந்து வதம் பண்ணுது அப்படின்ற இடம் வந்து கரிமலை மேட்டில் தான் இருக்குது. அந்த கல்லிடங்குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை எடுத்து போடுறது, ஆமாம், அந்த மகிஷ மகிழ்ச்சியை வதம் செய்த இடம். இப்படி அந்த நிறைய அந்த வரலாறுகளை பற்றி நீங்கள் ஐயப்பனுடைய வரலாறுகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த சபரிமலைக்கு நீங்கள் அவசியம் ஏன் போகணும் அப்படின்னா, நம்மளுடைய மன அமைதி இன்மையிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். பிரம்மச்சரியத்தோடு நம்ம இருக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்கும். மலை மேலே ஏறும்போது நம்முடைய மூச்சுக்கள் வந்து ஆக்சிஜன் வந்து ரொம்ப நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும்போது அதை நாம் சுவாசிக்கும்போது நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது மாதிரி எத்தனையோ விதமான அற்புதமான விஷயங்களெல்லாம் சபரிமலையில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து ஒழுங்கான விரதங்கள் இருக்காதவங்க எல்லாருமே வந்து அந்த வருஷத்துலேயே தண்டனைக்குள்ளாகிறத கண்கூடாக பார்க்கலாம். உண்மையாகவே விரதம் இருந்துட்டு போனவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பார். அப்படிப்பட்ட மகத்துவமான அந்த Sabarimala Ayyappan. அவர் வந்து குளத்துப்புழையில் வந்து படித்தார், பந்தளத்தில் வளர்ந்தார், ஆரியங்காவில் வந்து திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு இடங்களில் நம்ம போய் பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமான நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் தவறாமல் சபரிமலைக்கு உங்களுடைய யாத்திரையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா விதமான வளமும் நலமும் செல்வமும் ஆரோ ஆயுள் ஆரோக்கியமும் பெற்று அமைதியான வாழ்க்கை, சுபிட்சமான வாழ்க்கையை பெறுவீங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.